பிரதர், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லும் போது எனக்கு ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு பிரதர்.
சரி.
அதில் என்னன்னா, நீங்கள் ஒரு நாய் பண்ண வச்சுருக்கீங்க பிரதர், வேட்டை நாயெல்லாம் வளர்க்குறீங்க பிரதர்.
ம் ம்
அது என்னன்னா ஒரு வேலி மாதிரி இருக்கு பிரதர். அந்த வேலிக்குள்ளே அந்த நாயை வச்சுலாம் வளர்க்குறீங்க பிரதர். நிறையா நாய் இருக்குது பிரதர்.
ம்
அதில் என்னன்னா ஓரத்தில் நிறையா பாம்பாக இருக்குது பிரதர். அந்த பாம்பு ஒன் ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் வேலிக்கு வெளியில் வீசுறீங்க பிரதர்.
ம்
கடைசியாக ஒரே ஒரு பாம்பு எடுத்து வேலிக்கு வெளியில் வீசுறீங்க பிரதர்.
ம்
அந்த பாம்பு வந்து வேலிக்கு போ மற்ற பாம்பெல்லாம் போயிடுச்சு பிரதர்.
ம்
அந்த ஒரு பாம்பு மட்டும் வேலிக்குள்ளே வர்ற மாதிரி சீருது பிரதர்.
ஆ
உள்ளே இருக்க நாய் ஏதாவது கடிச்சு கொன்றுலான்னு பார்க்குற மாதிரி இருக்குது பிரதர்.
ம் ம்
அதுக்கு மற்ற நாய் உள்ளே இருக்க நாய் பூரா அந்த பாம்பை பார்த்து பயங்கரமாக குலைக்குது பிரதர்.
ம்
நீங்கள் வந்து அந்த நாய்கிட்டலாம் சொல்கிறீங்க பிரதர், நீங்கள் எதுக்கு குலைச்சி உங்கள் எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க, கொஞ்ச நேரத்தில் அதுவே ஓடிடுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
அவ்வளோதான். அது எவ்வளோ நேரம் சீர முடியும்?
ஆமாம்
அதான் ஓடி போயிடுவேன். உள்ளே இருக்கிற நாய் ஏன் வேஸ்ட்டாக குலைச்சி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணா? இப்போ நாய் பண்ணனா என்னன்னா, நம்ம வேட்டையாடுற நாய்.
ஆமாம் மேம்.
இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்கெல்லாம் வேட்டையாடக்கூடிய நாய். ஊழியக்காரங்கெல்லாம் யாருன்னா சோம்பேறி நாய், தூக்க மயக்கமாய் புலம்புற நாய், பெருவயிற்று நாய், பகுத்தறிவு இல்லாத மேய்ப்பு நாய், குருட்டு நாய். நம்ம சபையில் இருக்கிற நம்ம எல்லாரையும் வேட்டை நாயாக வளர்க்குறோம். ஏன்னா ஓநாயை வேட்டையாடணும். ம் அப்போ பாம்பு கிடக்கு சபைக்குள்ளேயே, வேலிக்குள்ளே பாம்பு கிடக்கூடாதுல்ல.
ஆமாம்
சில பாம்பு வந்துடும், அந்த பாம்பை தூக்கி வெளியேறுறேன்.
ஆமாம்
அப்போ ஒரு பாம்பு மட்டும் சீருது, எல்லா நாயும் அதை பார்த்து குலைக்குது.
ஆமாம் மேம்.
இது கொஞ்ச நேரத்தை தானாகவே அடங்கிறீங்க, வேஸ்ட்டாக உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் மேம்.
ம் எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆ அடுத்த வெளிப்பாடு.
அடுத்து என்னென்னா ஒரு பெரிய கோட்டை மாதிரி இருக்குது பிரதர்.
ம்
அந்த கோட்டைக்கு முன்னாடி நான் ஒரு காவல்காரன் மாதிரி நிற்கிறேன் பிரதர். கையில் பெரிய கத்தியோட நிற்கிறேன் பிரதர்.
ம் ம்
அந்த கோட்டையை நோக்கி நிறையா விலங்குகள்லாம் ஓடி வருது பிரதர், காட்டு விலங்குகள்லாம்.
ம்
அது ஒவ்வொன்றா நான் வெட்டு குத்துற மாதிரி இருக்கு பிரதர், குத்தி கொல்ற மாதிரி இருக்கு பிரதர்.
ம்
கடைசியாக சிங்கம் புலி மட்டும் ரெண்டு மட்டும் கடைசியாக வருது பிரதர்.
ம்
அது வந்து என் கத்தி கத்தியை கீழே தள்ளி விட்டுருது பிரதர்.
ஆ
அது உள்ளே போகிற மாதிரி இருக்கு பிரதர். அதுக்குள்ளே அந்த கத்தியை எடுத்து நான் அதை குத்தி கொல்ற மாதிரி இருக்கு.
அப்படியா? அந்த கோட்டைன்றது வந்து உனக்குள்ளே இருக்கலாம் மாளிகை.
ஆமாம் ஆமாம்
அந்த மாளிகையை நீ தான் காவ காக்கணும். ஆதாம் ஏவாள் காவ காக்கலையில் தோட்டத்தை நீ தானே மாளிகை, பண்ணை தோட்டம்.
ஆமாம்
அப்போ அந்த மிருகங்கள்லாம் வருது, அதெல்லாம் சுபாவங்கள். பல மிருக சுபாவம் தான் நம்மளுக்குள்ளே இருக்கு பிறக்கும்போது.
ஆமாம்
அப்போ அதை உனக்குள்ளே நுழைய விடாமல் வெட்டுற.
ஆமாம்
ஆனால் சிங்கம் புலியும் வரும்போது அது மெயினான ஆள் இல்லை, அது வந்து சிங்கம் புலியும் மெயினான மிருகம்.
ஆமாம்
அதில் உட்காந்துருக்கிற தேவர்களும் வேற. என்ன வரும்போது என்ன செய்யற, அது உன் கத்தியை தட்டி விட்டாலும் சில நேரம் கோவப்பட்டுறீல்ல, அதனால் கத்தியை தட்டி விடுது.
ஆமாம்
அப்படி இருந்தாலும் எடுத்து என்ன அது ரெண்டையும் வெட்டிடுற, கோட்டையை காத்துக்கிற.
வெட்டிடுற மாதிரி.
ஆ அப்போ சுபாவத்தில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆ அதான் அந்த வெளிப்பாடு.
சரி.
ம்.